சரி, என்ன பண்ண போற?
நான் ஆத்துல குளிக்க போறேன்.
ஐயோ, குளிக்க போறியா?
ஆமா.
மாமா வேணாமா, சொல்றது கேளுமா.
ஏன்?
ஆத்தெல்லாம் குளிக்காத.
ஏன்?
அப்படி குளிச்சா கூட இந்த பக்கம் போவாத. அங்க ஆன பழங்குது, உள்ள இசு மூடும்.
ஐயோ.
இந்த பக்கம் போவாத, பாசக்குது சரக்கும். அந்த பக்கம் போய் பள்ளமாக்குது, அங்க உக்காந்து குளிச்சுட்டு வா. தெரியுதா? பத்திரமா குளி. நீ குளிக்கிட்ட நான் அங்கிருந்து பாத்துங்கிறேன்.
ஏய், என்ன பாக்குற?
ஐயோ, யாரா வராங்களே இல்லையான்னு. இப்ப நாட்டாங்க வந்து உக்காந்துக்கிறாங்க.
அப்படியா?
பார்த்தாலும் பாப்பாங்க. கீழா உஷாரா பாரு.
சரிடா, நான் குளிச்சுட்டு வரேன்.
சரி, போ போ போ. சரி, அம்மா குளிக்க போறாங்க. வெயில் ஒரு கலக்கு கலக்குது. நானும் போய் வந்துடுறேன். நாட்டாமக்கார் உக்காந்து வந்துடுறேன். ஆத்தல குளிக்க போனாங்க, இம்மா நேரம் ஆள் இல்லையா? நானே போய்
ஏன்டா அறிவு எங்கடா போயிட்ட?
என்னம்மா ஆச்சு?
ஐயோ, என்னை வந்து காப்பாத்துடா.
இந்த ஆத்துல அடிச்சு போதா? ஏமா, நான் அப்படியே சொன்னா கேட்டா மாட்டியா? கேட்டா மாட்டியா? ஆத்துல அடிச்சு போது எவன் வந்து காப்பாத்திட்டா? எனக்கு வாட்டி தெரியாது. நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, எங்கம்மா ஆத்துல அடிச்சு போது? ஏம்மா, என்ன வாங்கம்மா காப்பாத்த. ஆமல.
ஏம்பா
தெய்வமே தெய்வமே, நல்ல வேலைப்பா வந்துட்டு பாட்டியே.
தண்ணி தண்ணி வணக்கம் வணக்கம். தண்ணி தாக்குறேங்க, தண்ணி குடிக்க போறேன்பா.
இல்லப்பா, தண்ணி தானே, அப்புறமே சாப்பிடலாம். எங்க அம்மாவுக்கு ஆபத்துப்பா.
ஆபத்தா?
ஆமா, இலவசமா ஆத்துல அடிச்சும் போது.
நீ போய் காப்பாத்து.
ஐயோ, எனக்கு காப்பாத்த தெரியாதுப்பா, நீ தப்பா காப்பாத்த ப்ளீஸ் தெய்வமே.
அவன் ஏம்பா ஒரு நாட்டு இளவரசி சொல்றீங்க, நானும் யாரு அநாதன் அவனு
டேய், காப்பாத்தல அண்ணாடா பணக்கார இருக்குன்னு காரு. முதல்ல காப்பாத்துறா. உனக்கு என்ன ஒண்ணா நான் வாங்கி தந்தா.
என்ன கூட கொடுப்பியா?
ஆமாண்டா.
உண்மையாகவா? ஐயா எனக்கு பணம் காசு எனக்கு சாப்பாடு ஓடும்.
என்ன ஒண்ணும் சாப்பாத்தானா? டேய், நான் போறேன்டா. கர்ணம் பரம்பரை எத்தின் ரேக வந்து போறான். டேய் எத்தின் டேய், கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டா.
அடா அடா வாரி கொடுக்க வல்லரா நீங்க.
இந்த குத்துருண்டா.
இருந்தா தானே கொடுப்பீங்கன்னு சொல்ல மாட்டேன்.
அதுதான்டா சொல்றான், இந்த குத்துருண்டா.
இருந்தா கொடுத்துருவேன்.
நீ போய் காப்பாத்து, உனக்கு என்ன போறேன் பாரு.
சரி ஆகட்டும்
போ போ போ. இத ஒரு ஆம்பளையா இருந்தா போக மாட்டான். பொம்பளையா இருக்கா லப்புன்னு போடுறான் தூக்குறதுக்கு. அதெல்லாம் பசங்க ஒரு சாராக்கிறாங்க போலாம். தூக்கிடுவான், அவன் தூக்கிடுவான். தூக்கிட்டமா
ஐயா.
முட்டி என்னடா சொன்னா?
காப்பாத்து காப்பாத்து ஐயா, காப்பாத்து சொல்லி.
போடாப்பா, இதுக்கு அவ்வளவு வேகமா வாங்கியா? காப்பாத்தான்னு சொன்னா கட்டி குச்சி தூக்கின்னு வரா.
ஆமா ஐயா, ஆத்துல அடிச்சும் போது அவங்க எப்படி நான் தொட்டா தூக்கணும்?
டேய், ஆத்துல அடிச்சு மொத்தம் எப்படி காப்பாத்து? ஏழை காப்பாத்து தெரியாதா?
எப்படி காப்பாத்துறது
ஆத்துல அடிச்சு போறாங்கன்னா முடி முட்டி இசுன்னு வரணும்டா.
ஐயா? முடி வலிக்காதான் உங்களுக்கு.
டேய், முடி போனா நான் ஜவுரி முடி நான் வாங்கி கொடுப்பேன். உனக்கு அந்த கடை காப்பாச்சா?
சரி காப்பாத்திட்டேன். சாப்பாடு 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 சாப்பாடு
போடா போடா, எப்படா போடா. டேய், நீ யாரு எனக்கு தெரியாது, போடா. டேய், நீ தெரியாதா எனக்கு, போடா. வரான் கட்டி முடிச்சுமா ஏந்துமா போலாம். ஐயோ, என்ன வெயில் ஊய் போயிடுச்சா? அட பாய்ங்க, ஏன்னா குடிச்சாங்களா? ஒன்னும் புரியலையே. ஆத்துல இருந்து காப்பாத்துறேன், என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியலையே. அவனை வேற ஆட்சி தேடிட்டேன். நான் என்ன பண்ணுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் என்ன பண்ணுவேன்? அவன் வேற போயிட்டானே. தெய்வமே தெய்வமே, நன்றி சொல்வேன் தெய்வமே. உன்னைதான் எதிர்பார்த்தேன்.
சாப்பாடு
உன்னை திட்ட கோவப்படுறியா?
இல்ல இல்ல, சாப்பாடு போட போதும்.
கோவப்படாத. உன்னை ஏன் தெரியுமா திட்டினேன்?
ஏன்
உனக்கு கோவம் வருதா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்தேன்.
எனக்கு கோவமே வராது எனக்கு.
சரிதான். மறுபடியும் ஒரு சின்ன உதவி.
ஐயா உதவியா?
அந்த அம்மா என்ன தெரியல, மூச்சு வாச்சு வரல, வயிறு உப்பி போய்க்குது, என்னன்னு தெரியல பாரு.
சாப்பாடு போட்டா போச்சு.
ஏ போறேன்டா, முதல்ல பாடுறா. ஏய் ஏய் என்ன அது?
அம்மா வயிறு தண்ணி குடிச்சிக்கிறாங்க.
தண்ணி அடிக்கிறாங்க.
தண்ணி தண்ணி.
ஓ தண்ணி அடிக்கிறேன்.
ஐயோ
எனக்கு அப்பயே தெரியும், நீ வெளிநாடு போய் வர சொல்ல தண்ணிலாம் அடிப்புன்னு சொல்லிட்டு எங்க சொன்னா பாரு சரக்கா இறக்கி இருப்பல. தண்ணி குடிச்சுக்கிறியா?
ஐயா அந்த தண்ணி இல்லைங்க, ஆத்துல முழுகி முழுகி அப்பா நிறைய தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க.
ஆ ஓ பச்சை தண்ணி குடிச்சுக்கிறாங்க.
பச்சை குடிச்சுக்கிறாங்க.
இது போலதான் இதனால தானே ஆத்துல தண்ணியா வரதில்ல. நிறைய பேர் வீந்து வந்து தண்ணி குடிச்சு செத்துறாங்க போல இருக்குது. அதனால தான் ஆத்துல தண்ணி வரதில்ல. சரி, இந்த தண்ணி எப்படி எடுக்கு?
தண்ணி எடுக்கணும்.
ஏய் எனக்கு தெரியாதுடா எடுக்கிறதுக்கு.
நீ எடுத்து
ஏட்ரா ஏட்ரா ஏய் ஏட்ரா ஏய் ஏய் இங்க நான் கை வைக்கிறேன்.
சரி ஐயா வயிற்றுல கை வைக்க.
நீ தான் கை வச்சு அழிக்கலான்னு பாக்குறியா?
ஐயா
ஏய் கை வைக்காத தண்ணி ஏறா.
கை வைக்காத எப்படி தண்ணி எடுக்க முடியும்?
ஏன் எடுக்க முடியாது?
வயிற்று தாமரை தான் தண்ணி
ஏய் போடா பஸ் ஸ்டாண்டு போடா, சூடா மோட்டர் ஒன்று வாங்கினு வாடா, பைப் ஒன்று வாங்கினு வாடா, கரண்ட் லைன் ஏறுறா.
பஸ் ஸ்டாண்ட் போனா சூடா மோட்டரு பைப்பு.
அம்மா வாயில ஒரு சொருவு, மோட்டர்ல ஒரு சொருவு, சுத்தி தட்டி விட்டா தண்ணி வந்து போயிடுமா?
அம்மா உயிர் போயிடுமே. ஆமா
எனக்கு தெரியாது, நீயே காப்பாத்துற காப்பாத்துற. ஐயோ ஐயோ தண்ணி வந்து வீதியா, தண்ணி வந்து வீதியா. ஐயா போடா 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 போடா.
என்ன இது? இந்த இடத்துக்கு நான் எப்படி வந்தேன்? நான் ஆத்துல தானே விழுந்தேன்.
அம்மா நான் அப்பயே சொன்ன போவாதமா சொன்னேன்.
என்ன யார் காப்பாத்திருப்பாங்க?
உன்னை காப்பாத்துறது யார் தெரியுமா?
யாரு?
யார் காப்பாத்து போகிறான்?
யாரு?
இந்த கடமை வீரன் தான்.
என்ன?
உன்னை ஆற்றில் அடித்து கொண்டு போனது பார்த்தேன் இரு கண்களால். உடம்பை படகாக்கினேன், கையை துடுப்பாக்கினேன், அடித்தேன் கை. அங்கு ஒரு சுயல் ஒன்று வந்தது. அங்கு ஒரு சுயல் ஒன்று வந்தது. சுயல் ஊதினேன், அப்பால் போய்விட்டது. உன்னை லபா கேட்டு தூக்கினேன், படா கேட்டு போட்டு விட்டேன். அம்மா என் உயிரை பணைய வைத்து உன்னை காப்பாத்திருக்கிறேன்.
அப்படியா?
உன் தந்தையிடம் சொல்லி எனக்கு ஏதாவது கூட்டு கொடு சொல்லு.
என்னடா குடி கொடுக்குது?
சம்பளத்தை. சரி போலாமா?
சம்பளம் தானே, உனக்கு எவ்வளவு வேணா தரேன்.
வா போலாம்.
ஏண்டா என் உயிரை காப்பாத்தணும்னு சொல்ற?
ஆமா
எனக்கு ஒரு சந்தேகம். என் உயிரை காப்பாத்தணும் இல்ல?
ஆமா. போடா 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 போடா.
யாரடா போடா போடான்ற?
இல்லம்மா, உன்னை காப்பாத்த தையச்சு இல்ல. அங்க ஒரு பாறை ஒண்ணு மோதிச்சுமா, அத மூளை ஏதோ லேசா மிஸ்டேக் ஆயிடுச்சு. அதனால தான் போல வச்சு வலி மாரி வச்சு.
அப்படியா?
ஆமா என்ன கேட்க?
சரி சரி, என் உயிரை காப்பாத்தணும்னு சொல்றேன்ல.
ஆமா.
ஆமா, என் துணிலாம் ஈரமா இல்ல? உன் துணி மட்டும் ஈரமா இருக்க
ஐயோ நானே வளர்ச்சனா.
என்ன?
ஆமா ஆமா ஆமா. உன் உடம்பு சூடு, என் உடம்பு சீதளம். அதனால தான் என் ஈரமாகுது, உனக்கு காஞ்சி போச்சு.
ஏண்டா, என் உயிரை காப்பாத்தணும்னு சொல்றேன்.
ஆமா ஆமா.
உனக்கு ரொம்ப நன்றிடா.
சரி, நன்றி இல்லாவிட்டான். வா, அப்பா அது போலாம். ஆ போ, அரண்மனை தேடி இருப்பாமா.
ஏண்டா? ஆமா ஆமா, அப்பா எதிர்பார்த்து இருப்பாங்களே.
ஆ வா போலாம். ஆ வா போலாம்.
என்னடா,
ஐயோ ஐயோ, அந்த பக்கமே அவன் ஓட்டமா.
ஆமா,
யார் இவரு?
அவன் யார் தெரியாதா?
தெரியலையே.
அவன் பேர் என்ன தெரியுமா?
என்ன கொண்டாத்தீங்கயா?
புண்டாத்தி. வேணா ஒண்ணு கேளாம்.
ஐயோ, சாப்பாடு கேட்ட போடுன்னு சொன்னார், போடவே இல்லை.
பாத்தியா வந்ததுல சாப்பாடு எங்க வர்றாங்க?
ஓ, சாப்பாட்டுக்கு வந்துக்கிறியா?
சாப்பாடு எங்க வர்றாங்க?
ஐயா, உங்களுக்கு சாப்பாடு தானே வேணும்?
சாப்பாடு தான்.
அரண்மனைக்கு வாங்க, உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ நான் போடுறேன். என்ன?
அம்மா, உன்னை ஆத்துல அடிச்சே வந்து நான் தான் காப்பாத்துறேன். அது சாப்பாடு போடுன்னு சொல்றது காப்பாத்தணும்.
அட பாவி, ஏண்டா நீ காப்பாத்தணும் ஏன்டா போய் சொல்றேன்?
ஆமா, தப்பா நினைக்காதம்மா. அவன் காப்பாத்தணும்னு சொன்னா நீ யாரா சொல்ல போறதா நான் காப்பாத்தணும்னு சொன்னேன். சரி பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஐயா, சாப்பாடு சொன்னியே.
சாப்பாடு தானே? உனக்கு சாப்பாடு கேட்டல, இப்பதான் ரெண்டு பேர் அமுச்சிக்கிறேன்.
ஆமா, சாப்பாடு எங்கப்பா?
நிலம் வாங்கறதுக்கு.
நல்லா வாங்கி
நிலம் வாங்கி சாடு ஓட்டி நாத்து விட்டு நாத்து பிடிங்கி நாத்து நட்டு அரைப்பார்த்து கட்டு அடிச்சு குத்தி அவிச்சு சோறாக்கி எடுத்துன்னு வந்து போடுறோம். அது வரையும் உயிரோடு இருந்தா துண்ணு இல்லை போ.
அது வரைக்கும் உயிரோடு இருப்பேன் நான்.
யாருக்கு தெரியும்? போடா போலாம்.
சாப்பாடு கேட்டா நல்லா வாங்கி
ஏய், கொஞ்ச நேரத்துல கவுத்திச்சாடா. நான் எவ்வளோங்க டெவலப் பண்ணி வச்சிருந்தேன்.
நானு சாப்பாடு தானே கேட்டேன்.
நான் காப்பாத்தணும் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். ஆமா,
ஏண்டா, அவர் என் உயிரை காப்பாத்தினாருல்ல, அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வரேன்டா.
நன்றி தானே சொல்லு.
ஆமா,
நன்றி நன்றென்று சொல்வது அன்றென்று. டக்குன்னு சொல்லு.
என்ன சொல்லு?
நன்றி.
நீ போடா, நான் சொல்லிட்டு வரேன்.
ஏன் நான் வராதா?
ஆஹா,
இந்த பொம்பளைங்களே புத்தாம்பா, ஒருத்தர் கூட ஆம்பளை தான் ஆவாத இவங்களுக்கு. போனமா?
போடா,
சரி சரி, பார்த்து அவன் ஒரு மாதிரியா இருக்கான் ஆள் பையன் புத்துங்க.
நான் பாத்துக்கிறேன், போடா
நீ பாத்துக்க, யாரா பாசனம் அடிச்சுட்டு போலக்குது.
போடா.
பார்த்து விடாத குமுறு. எங்க அம்மாவுக்கு பாக்ஸிங்லாம் தெரியும். எட்டு நின்னே பேசு தெரியுமா? குண்டா கட்டு கட்டு கட்டுன்னு குத்திங்க இருப்பாங்க.
ஏதா
அவங்க பாக்ஸிங் பயிற்சி எடுக்க சொல்லுவான். உஷாராயிரு.
ஐயா, சாப்பாடு கேட்டேன்.
டேய், அதான் சொல்லிட்டேன் போடா.
சாப்பாடு.